ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் கற்றது என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட சங்கீதம் 109வது சங்கீதம் 17வது வசனம் சொல்லுகிறது, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய ஜனமே, ஒரு மனிதன் எதை விரும்புகிறானோ அதுதான் அவனுக்கு வரும் என்று இந்த சங்கீதம் 109:17 வாசிக்கிறோம். அதை தான் வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனவன் விரும்புகிறபடி அவனவனுக்கு ஆக கடவுள் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளாகிய நாம் எதை விரும்பக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும்? சங்கீதம் 109:17 வசனம் சொல்கிறது, சாபத்தை விரும்புகிறவனுக்கு சாபம் வரும், ஆசீர்வாதத்தை விரும்புகிறவனுக்கு ஆசீர்வாதம் வரும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான். ஆகையால் நீங்களும் நானும் ஒன்றை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசீர்வாதத்தை விரும்பக்கூடிய பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அநேகர் ஆசீர்வாதம் என்று சொன்னால் ஐஸ்வர்யம், சம்பத்து, பொருளாசை இவைகளை சார்ந்து போகிறார்கள். இல்லை, வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நாம் இந்த பூமியிலே சமாதானத்தோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், சந்தோஷத்தோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், மகிழ்ச்சியோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், நிம்மதியோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம், வெற்றியோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் தேவ ஜனங்கள் ஆசீர்வாதத்தை விரும்பக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை விரும்பக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும்? யோசுவா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தை வாசிக்கிற பொழுது, காலேபின் மகள் தன்னுடைய குதிரையின் மேல் ஏறி உட்கார்ந்த பின்னாடி பின்பு அவள் இறங்கி வந்து தன் தகப்பனிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லி வருகிறாள். கழுதையை விட்டு இறங்கின பொழுது காலேப் தன் மகள் குமார்த்தியை பார்த்து கேட்கிறார், என் மகளே உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். அப்பொழுது அவள் சொல்லுகிறாள், என் தகப்பனே, எனக்கு வறட்சியான ஒரு இடத்தை நீர் கொடுத்து நீர்ப்பாய்ச்சலான ஒரு இடத்தை தர வேண்டும் என்று கேட்கிறாள். அவள் கேட்டதை காலேபு கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 நாளாகும் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது நாம் ஆசீர்வாதத்தை விரும்பினால் மாத்திரம் போதாது, அதை தேவனிடத்தில் கேட்க வேண்டும். நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய எதிர்காலத்திற்கும் எது தேவையோ அதை நாம் ஒவ்வொரு நாளும் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் காலைதோறும் கிருபைகள் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் விரும்புகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதை தான் சங்கீதம் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். சங்கீத சங்கீதம் 109வது சங்கீதம் 17வது வசனத்துல, சாபத்தை விரும்புகிறவன் ஏதோ அது அவனுக்கு சாபமாய் வரும், ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது தூரம் போகும். ஆகையால் ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். ஆசீர்வாதத்தை விரும்பக்கூடியவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுவார்கள். சாபத்தை விரும்பக்கூடியவர்கள் தேவனை தேடாமல் இருந்தாலே சாபம் தானாக வரும். ஆகையால் விரும்பியதை தேவனிடத்தில் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.